சார் இன்னைக்கு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. நீங்க சந்திச்சீங்க, உங்களோட எல்லாம் பேசுனீங்க. அவங்க என்ன உங்ககிட்ட சொன்னாங்க? நீங்க அரசுக்கு முன்வைக்கக்கூடிய கோரிக்கை
தங்கச்சி, இப்போ அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சு பேசணுங்கிறது ஒன்றும் இல்லை, புதுசாக ஒன்றும் இல்லையே.
சொன்னீங்க.
அந்த கோரிக்கையே அவர் முன் வச்ச கோரிக்கை தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நிறைவேற்றுவோம்னு. 4.5 ஆண்டுகள் பொறுத்து இருந்து தான் நம்ம மக்கள் இப்போ வந்து சாலையில் வந்து வீதியில் வந்து உட்கார்ந்து போராடுறாங்க. மிக மிக நியாயமான கோரிக்கை. உங்களை எடுக்கும்போது தனியார் கூலிகளாக எடுத்தீங்களா இல்லை அரசு பணியாளர்களாக எடுத்தீங்களா? கேள்வி அதானே. எடுக்கும்போது சரி, இப்போ நம்ம இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாரையும் நம்ம தனியாருக்கு கொடுத்துட்றோம், ஒரு முதலாளிக்கு கொடுத்துட்றோம். இந்த கட்டடம் எதுக்கு? இங்கே இந்த மாநகராட்சி எதுக்கு? இதனுடைய வேலை என்ன? எதுக்கு இவ்வளோ மாமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் எதுக்கு நடக்குது? உள்ளக அமைப்புகளுக்கெல்லாம் எதுக்கு தேர்தல்? அதுக்கு எதுக்கு அவ்வளவு 1000 கோடியை செலவழித்து தேர்தல்? அவர்களுடைய வேலை தான் என்ன? இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே முதலாளிக்கு கூலிக்கு கொடுத்துட்டா, அடமானம் வச்சுட்டா, முதலாளிக்கிட்ட அடமானம் வச்சுட்டா இவங்க வேலையெல்லாம் என்ன? இதை கலைச்சிடலாமா? இந்த அமைப்பை கலைச்சிடலாமா? மாநகராட்சிக்கு ஒரு அமைப்பே தேவையில்லையே. அதனுடைய வேலை என்ன? மாதம் 270 கோடி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு துப்புரவு பணிக்குன்னு ஒதுக்குது. அதில் மாதம் 30,000 சம்பளம் கொடுத்தா கூட நம்ம மக்களுக்கு 70 கோடி தான், 50 கோடி 60 கோடி தான் செலவாகும். மீதி ஒரு கிலோ குப்பைக்கு வந்து நீங்கள் 12 ரூபா போடுறீங்க ஒரு கிலோ குப்பை இடுது. இந்த மக்கள் வச்சிருக்க கோரிக்கையில் ஏதாவது பிழை இருக்கா சொல்லுங்கள். ஒரு பொதுவான மக்கள் சொல்கிறேன், நீங்கள் குப்பை எழுற மக்கள்னு நினைக்கிறீங்க. இதை குப்பை எழுற மக்களின் பிரச்சனைன்னு பார்க்குறவன் தான் குப்பை. இது எவ்வளோ பெரிய கொடுமை நடக்குது பாருங்க. 15 16 ஆண்டுகள் 17 ஆண்டுகள் அரசு பணின்னு செஞ்சுக்கிட்டு இருந்த மக்களை நீங்கள் முதலாளிகளுக்கு கூலிகளாக போங்க, அவங்களுக்கு அடமானம் கீழே இருந்து போய் வேலை செய்யுங்கன்னா இப்போ அந்த முதலாளி கையிலிருந்து காசு கொடுத்து எடுப்பாரா? நீங்களே பாருங்க, இந்த சென்னையை, தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை தூய்மையாக வச்சுக்கொள்ளணும்னு ஸ்வீடன் முதலாளிக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கா? இந்த ராம்கிங்கிற நிறுவனம் எது? யார் அவர்? அவருக்கு சென்னையை துப்புரவா தூய்மையாக வச்சுக்கணும்னு எதுவும் வேண்டுதல் இருக்கா? அவருக்கான ஒப்பந்தம் ஒரு மாதத்துக்கு 270 கோடினா 10 மாதத்துக்கு எவ்வளோ வருது? 2700 கோடி. 2700 கோடியை நீங்கள் அவருக்கு கொடுக்குறீங்க. அவர் இப்போ 23,000 வாங்கிட்டு இருக்க என் மக்களுக்கு 16,000 சம்பளத்துக்கு வாங்குறாரு. நான் மறுத்தா என்னை வெளியேற்றிட்டு வேற ஆளை ஒப்பந்த கூலியாக எடுப்பார். இல்லை நான் இல்லைன்னா இங்கே இருக்கிற பூர்வீகுடி மக்களை எடுத்துட்டு வட இந்தியர்களை குறைஞ்ச கூலி கொண்டாந்து பணியமர்த்தி வேலையை செய்வீங்க.
பேச்சுவார்த்தையே இல்லைங்கிறீங்க இந்த மக்களோட. இந்த மக்கள் அதே மாதிரி எங்கள் ஓட்டுகள் உங்களுக்கு இல்லைன்னு முடிவெடுத்துட்டா இந்த அதிகாரத்துக்கு நீங்கள் வந்திருக்க முடியுமா? அதிகாரமற்ற எளிய மக்கள், அவர்களுக்கென்று பேச குரல் இல்லை, அவர்களுக்கு முன்னின்று பேச ஒரு தலைமை இல்லைங்கிறனால தானே நீங்கள் இப்படி புறந்தள்ளி அந்த மக்களை வீதியில் போட்டிருக்கீங்க. அந்த எளிய மக்களின் வாக்கு, அவங்களின் ஓட்டு தான் உங்களை இவ்வளவு தூரத்தில் உயர்த்தி வச்சிருக்குது, இந்த அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்குங்கிறத நீங்கள் எப்படி மறந்துட்டு பேசுறீங்க, எப்படி மறந்துட்டு இயங்குறீங்க?
வழக்கு வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கு. ஆனா வந்து அரசு தரப்புல வந்துட்டு வாய்தா கேட்டிருக்காங்க. 13ஆம் தேதி வழக்கு வச்சிருக்காங்க. ஆனா இந்த இங்க
வாய்தா கேட்க வேண்டியது என்ன? நீங்கள் கொள்கை முடிவு எடுத்துட்டீங்கல்ல, தனியாருக்கு கொடுக்கறதுன்னு. குப்பை அள்ளுறதை கூட தனியார் கொடுத்துருவேன், கக்கூஸ் கழுவுறதை தனியார் கொடுத்துருவேன், சாராயம் காய்ச்சி விற்கிறத மட்டும் நீ வச்சுப்ப. இங்கே உட்கார்ந்து இருக்கிறதுலே சரிபாதிக்கு மேலே விதவை பெண்கள், அவங்க கணவர்லாம் இறந்தது காரணம் என்ன? எல்லாம் இளம் வயது பெண்கள் தானே, எல்லாம் குடிதான். இத்தனை பேர் தாலி அறுத்ததே நீ தான். தாலி அறுத்துட்டு இப்போ வாழ்க்கையில் வயிற்றுல அடித்து தூக்கி தெருவில் போட்டது நீ தான். இவங்க அள்ளிய குப்பை அந்த பக்கம் கிடக்குது, குப்பையை அள்ளுறவன் இந்த பக்கம் குப்பையாக கிடக்குறான். கேட்டால் நாங்கள் எந்த குறையும் சொல்ல முடியாமல் ஆச்சுங்கிற. இவ்வளோ பேர் வயிற்றுல பசியோடு கண்ணீரோடு நின்று கதறது காதில் விழலை. தங்கச்சி கேட்குறாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. நாங்கள் வச்சா தான் அந்த கோரிக்கை உங்களுக்கு தெரியுமா? இவங்க கோரிக்கை என்னன்னு தெரியாது. இந்த துறை சார்ந்த அமைச்சர் ஏன் வந்து இந்த மக்கள்கிட்ட என்னன்னு கேட்கல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.